வாட ஒரு கிங் வாடா வாடா எங்க நீ தயார் பராறே எங்க கலைய கொண்டு வரேன் போறேன வெஸ்டன் பாத்ரூம் படக்கே இந்த மர்ல பண்ண கூட செரிங்க பாக்க அழகா டீசன்ட்டா வேற கொண்டே உனக்கு ஊள அகலமா இருக்க வா வா வா

நீ அதே மாதிரி பாவாடை தூக்கு என்ன இதுக்கு நான் உனக்கு பாடுறீங்க ஓசிர பாடு நான் நாடத்துக்கு வரேன் நீ நான் நாடத்துக்கு வரேன் உனக்கு போற ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே சிமுண்டு மட்டும் இல்ல தெரியல ஆதி இல்ல தெரியல தமிழ் டீச்சர் அப்போ ஏ சும்மா நிறுத்தியா மத என்ன இத்த தண்டி பொம்பளையா வந்து முகரக்கடயில பர்றனே போ முகரே பாரு எத்து பல்ல முண்டே இழுச்சா பையல ஓடி உன் குசு நீ சேங்கல பர்றனே போய் இது ஓடி உங்க அப்பத்த விட்டு பாரு ஓடா கொப்பட்டது ஒரு பாவாடை ஓல்ட் கப்ல யார் உனக்கு ஓல்ட் ஓசி கப்லாத முண்டே என்ன உனக்கு என்ன பாக்குறீங்க நீ என்ன

ஏ வாடி என்னடி உன் மேல கத்தால உட வருது சரி ஒடி கத்தால வந்தா அண்டர் கிரவுண்ட் நல்லா இருக்கும் ஏய் சட்டி விடலையா எப்புடிண்ண கண்டுபிடிச்சே அதுக்கு மிஷின் வச்சிருக்கேன் கிளு கிளுன்னுச்சேன் ஒள்ளியா இருந்தாலும் ஒள்ளியா ஆகியிருந்தாலும் பொம்பள நீ தங்கமடி ஆமா தங்கமடி பே உங்க புலங்கி பத்திரமடி பத்திரமாதான் இருக்குது சத்திர குடு கூடி அவசரமா வண்டிய மூடி சத்திரி கூடி சத்திரமா சாத்திய கூடி தோத்து கூடி

பாதையில சூனியக்காரன் மாதிரி தெரியுது சூனியகார பொம்ப மாதிரி இருக்குது சூனியம் சூனியம் தக்காளி பழம் போல நான் சின்னிருக்க நான் சின்னிருக்க எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் அட்டோன் சொல்றிருக்கு இந்த பிள்ளை எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அட்டோன் சொல்றிருக்கு நான் தான் ஓனர் நீ ஓனர் நான் வண்டி எடுத்து ஓட்டுறேன் அது நோட்டம் பண்ணாட்டியோ நீ மட்டும் கிட்டத்துல போற நான் என்ன நான் இங்க எதுக்கு வந்தேன் இல்ல எதுக்கு வந்தேன் இந்த எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம் உனக்கு பண்ணுங்க பங்கா

அண்ணே அத்தாச்சிக்கு அப்புறம் என்னன்னு அத்தாச்சி தாடி குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி மருதம் குடியா கொடிக்கு தாடி முளச்ச மாதிரி ஓ மூஞ்சிக்கு உங்க அப்பாவோட வந்து அதல ஓட மாட்டா வாய் அப்படியே சிட்டுக்குறி இது மாதிரி வைடா பூம் பூம் மேட்டில நெริญஞ்ச முள்ளு மேட்டு மேட அங்கே

மாசமானது மாதிரி அது முகரையாது ஒரு குள்ள கெட்டு பாருங்க கெட்டு பாருங்க உங்களுக்கு நீ பண்ணும் போது நான் சரிபோ பண்ண போகிறீங்க நானும் பா என்ன பண்ண போகிறார் அவர் விளக்க பிடிக்க போறீங்க ஏம்மா உனக்கு வந்து நாங்கெல்லாம் எவ்வளவு எவ்வளவு எரும்பு எடுத்த மாதிரி விட உனக்கு தெரியாது ஏய் அது இப்போ அந்தளவுக்கு ஒருத்து நீ நினைக்கிற மாதிரி நாங்க ஆளு இல்லம்மா வேற ஆனால் நீ இருக்கிற பக்கம் ஒரான முழுக்கம் கூட ஏய் என்ன வேறத செய்யவே நம்மால கஞ்சியா செய்ய முடியாதுன்னு சொல்லியா? நான் ஒத்துக்கறேன். அவ்ளோதானே நீ அடப்பு புத்தி கொடுக்கிற கஞ்சியோட உன்னால ஒழுங்கா சாப்பிட நிறைய உன்னால சாப்பிட முடியாது. நீ. நீ பெரிய வச்சிருக்க. நம்மட்ட மாதிரி இல்லையே. சின்ன சின்ன ஒரு அவன் சொல்றேன் உன் சொல்ற அவன் உன்னை என்ன தெரியுமா சொல்ற அவன் வரும்போதுதான் தண்ணிக்குள்ளே சொல்றேன் ஒரு நாளைக்கு ரஞ்சுதான் தண்ணிக்குள்ளே ஓட்டு அப்படின்னு சொல்றேன் அப்படி நான் சொல்றேன் ஒரு நாளைக்கு பசங்க மறந்து போச்சுன்னா உடனே போய் படிச்சுட்டு போமுட்டேன் கொஞ்சம் பாட்ட இந்த சின்ன சின்ன முருகையா முருகையா இன்னொரு வந்து அதுல இருக்கறீங்க இன்னே அவரோ நார் வரே தொட்டு நக்கிட்டு போறாரு அவர் இப்ப இது வைக்கிறாரு கை கை ரேக பதிலான்னு பார்க்கறாரு எதுக்கு கை ரேக பதிஞ்சதுன்னா யாராவது வந்து அச்சடு பாக்கல இங்க இங்க வச்சனே உடனே அங்க தான அவ கண்ணத்துல தான வப்பேன் கண்ணத்துல சலபல சலபல ஜல்ஸ் கண்ணத்துல வைக்கிற என்ன கிண்ணத்துல வைக்க சொல்றியா இந்த கிண்ணத்துல என்ன கிண்ணா அதானே பாத்தேன் அடடடடடா எங்க பாக்குறேன் ஒரு கிண்ணத்துல அள்ளே

என் பொண்டடுவள் ப்ளீஸ் ப்ரோ என்னோட எது ப்ரோ ஐயோ தலைவனுக்கு லவ் மூட் ஸ்டார்ட் ஆயிருச்சே ஏய் முத ஒண்ணுக்கே இருக்க சாட் பண்ண சொல்றேன் என் முண்ட மாத்திரே போட்டாதே நீரே இலையிலையா வருது அப்ப இல்ல உதவியா இருக்கறது நீதானா தம்பி என் தம்பி என்ன அண்ணன் தான் புடிச்சுடுறா அண்ண இல்லாதなら தம்பி தங்கத்தியே புடிச்சுடு பா உனக்கு அரேய் மட்டும் பாரு கொஞ்சம் வாளி போய் நீ கொரச்ச ஆஃப் பண்ணிரு அது இல்ல கெயின் ட்ரெயின் ஊப்பர் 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 ஊம்பரா ஊப்பர் ஊப்பரா திரிக்கும் போது ஐயோ ஐயோ அந்த சிரிக்கு மகூசுரம் கொஞ்சம் இருமலா இருக்கு நான் பண்ண வாப்பா அட சண்டால் என்னைக்கு புராத்தி அவ்வளோ திட்ட என்னை தெரிய விட போற நான் போவேன்